நாம் தெரியாமல் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது எதையாவது மிதித்து விட்டால் கூட நமக்கு பிரச்சனை வரும் என்று பெரியவர்கள் கூற கேட்டிருப்போம். திருஷ்டிக்காக சில விஷயங்களை வீடுகளில் மற்றும் கடைகளில் செய்வதுண்டு. அந்த பொருட்களை எல்லாம் முச்சந்தியில் கொண்டு வந்து போடுவது, வீதியில் வீசுவதுமாக இருப்பார்கள். அவற்றை பொதுவாக கால்படாத இடங்களில்தான் போட வேண்டும். ஆனால் இப்படி வீதியில் வீசுவதால் அது மற்றவர்களுக்கு ஆபத்தாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களில் விளையாடி கொண்டிருக்கும் குழந்தைகள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். நன்றாக இருந்த குழந்தை திடீரென்று நோய்வாய்ப்படுவது என்பது இது போன்ற காரணங்களால் தான். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவராக இருந்தாலும் சரி, நடந்து செல்லும் வீதிகளில் கவனமாக நடக்க வேண்டும். முச்சந்தியில் இருக்கும் எலுமிச்சை, தேங்காய், பூசணிக்காய், மிளகாய், உப்பு, கடுகு போன்ற திருஷ்டி சார்ந்த பொருட்களை பார்த்தால் உடனே விலகி நடப்பது நல்லது. இதனால் தேவையில்லாத மனக்கஷ்டங்கள் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். இப்படி திருஷ்டி சார்ந்த பொருட்களை கடந்து செல்வதால் அதனுடைய நெகட்டிவ் ஆற்றல்கள் உங்களை தாக்கும் அபாயம் உண்டு. இதனால் தேவையில்லாத மனக்கஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிலும் மந்தமாகவும் சோர்வாகவும் காணப்படுவீர்கள். ஓரிரு நாட்களில் அதுவாகவே சரியாகிவிடும். எனினும் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க வாரம் ஒரு முறையாவது குளிக்கும் தண்ணீரில் சிறிதளவு பச்சை கற்பூரம் மற்றும் சுத்தமான மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு கொத்து வேப்பிலையை போட்டு குளிப்பது நல்லது. குழம்புக்கு பயன்படுத்தும் மஞ்சள் தூளை போடக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்தும் மஞ்சள் தூளினை தான் சேர்த்து பயன்படுத்த வேண்டும். அப்படி இல்லை என்றால் மஞ்சள் கிழங்கு கல்லில் இடித்து சேர்த்து கொள்வது மிகவும் நல்லது. வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு வாரம் ஒரு முறையாவது வாகனங்களை கழுவும் போது அந்த தண்ணீரில் இதேபோல் சிறிதளவு பச்சை கற்பூரம், வேப்பிலை, மஞ்சள் தூள் கலந்து கொள்வது சிறந்த பரிகாரமாக இருக்கும். வாரம் ஒரு முறை உங்களுக்கும் உங்கள் வாகனத்திற்கும் இதுபோல் செய்வதால் உங்களுக்கு வர இருக்கும் திருஷ்டிகள், பாதிப்பு, நெகட்டிவ் ஆற்றல்கள் தடுக்கப்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.